அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். இன்று கோசலை தாயின் அரண்மனைக்கு தந்தை சென்றாரோ என்று பரதன் கேட்டான். பாடல் எண் 780. என்ன இக்தோர் ஆச்சரியம், இங்கும் இல்லை என் தந்தை, இன்றவரே கோசலை தாய் இருக்கும் இடம் சென்றாரோ, நன்றின்ற தாயில்லம் நகர் ஒளி போல் நின்றாரோ, அன்பையும் நேர் காண்பேனே அவர் அருகில் இன்புற்றே. இதுவே 780வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்ன இக்தோர் ஆச்சரியம், இங்கும் இல்லை என் தந்தை என்பதற்கான விளக்கம். அன்னையே, வழக்கமாக நம்முடைய அரண்மனையிலே தங்கியிருக்கக்கூடிய நம்முடைய தந்தையானவர் இங்கும் கூட இன்றைக்கு காணப்படவில்லை. இது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. நம்பவே முடியாத ஒரு ஆச்சரியமாக எனக்கு இது இருக்கிறது. இன்றவரே கோசலை தாய் இருக்கும் இடம் சென்றாரோ. ஒருவேளை இன்று அவர் நம்முடைய மூத்த அன்னையாகிய கோசலை தாயின் அரண்மனைக்கு சென்று அங்கே ஓய்வெடுக்கிறாரோ. நன்று இன்று அத்தாயில்லம் நகர் ஒளி போல் நின்றாரோ. கதிரவ ஒளியானது ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து செல்வதைப் போலவே இந்த கோசல நாட்டை ஆளக்கூடிய கதிரவராகிய என் தந்தை கோசலை தாய் இருக்கக்கூடிய அந்த அரண்மனையை நோக்கி இன்று நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு ஒளியைப் போலவே ஒளி கதிரவனான என் தந்தையும் அங்கே நகர்ந்து சென்றாரோ. அவ்வாறு அங்கே சென்றவர் அங்கேயே நின்று ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறாரோ. அன்பையும் நேர் காண்பேனே அவரருகில் இன்புற்றே. அப்படியானால் அங்கே நான் சென்று அவரை கண்டு அவர் அருகிலே இருந்து மகிழ்ச்சி அடைவதன் மூலமாக காணவே முடியாத அன்பின் வடிவத்தையும் நேரில் காண்பேன். அன்பு என்றால் என்ன, அது எப்படி இருக்கும், அதன் உருவம் என்ன என்பதையும் என் தந்தையின் அருகிலே இருந்து மகிழ்ச்சியுடன் நான் இன்புறுவதன் மூலமாக அன்பு என்றாலே அதன் பெயர் என் தந்தைதான், என் தந்தையின் வடிவம்தான் என்பதை நேரிலே கண்டு மகிழ்ச்சி அடைவேன் என்று தன்னுடைய தாயிடத்தில் பரதன் கூறினான். இதுவே 780வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 781வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன்னே தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைத்து மக்களிடமும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.